ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அவர் பன்னிருவரையும் அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்து. ஆம் தேவஜனமே, இயேசு கிறிஸ்து சீஷர்களை அழைத்து அசுத்த ஆவிகளை துரத்த அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இந்த நாளிலே அவருடைய வேதத்தை எடுத்திருக்கிற, அவர் சொன்ன வார்த்தையின்படியாய் நடக்கிற நாமே சீஷர்களாய் இருக்கிறோம். நாம் எதை கண்டும் நாம் பயப்படக்கூடாது. எந்த மனுஷிகாவையோ, எந்த பொல்லாத ஆவியோ, எந்த விரோதமாய் நமக்கு செய்யப்பட்டிருக்கிற செய்வனை மந்திர தந்திரங்களோ எதற்கும் நீங்கள் பயப்படாதீர்கள். ஏன் தெரியுமா? கர்த்தர் உங்கள் கரங்களிலே அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். அசுத்த ஆவிகளை துரத்த அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, அசுத்த ஆவிகள் கர்த்தருடைய வார்த்தைக்கு எப்படி கீழ்ப்படிந்ததோ, இயேசுவின் நாமத்தினாலே போ என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைக்கும் கீழ்ப்படியும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். மாறாக எதற்கெடுத்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், யார் என்ன சொன்னாலும் பயம் என்று சொல்லி இதோ அசுத்த ஆவிகள், பேய், பிசாசு, பில்லி, சூனியம், மந்திரம், ஏவல், எரிச்சல் போன்ற காரியங்களுக்கு பயப்படாதீர்கள். எதுவும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இயேசு கிறிஸ்துவானவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசியுங்கள். நீங்கள் நிச்சயமாக ஜெயம் பெறுவீர்கள். உங்கள் சிந்தனையிலும் உங்கள் பேச்சிலும் இயேசுவை வெளிப்படுத்துங்கள். நிச்சயமாக கர்த்தர் கொடுத்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். போ என்று சொல்லி ஜெபியுங்கள். என் வீட்டிலே உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி ஜெபியுங்கள். என் சரீரத்திலே வியாதியை கொண்டு வர உனக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்லி ஜெபியுங்கள். கட்டளை கொடுங்கள், நிச்சயம் சென்றுவிடும். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆமென். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அசுத்த ஆவிகளை துரத்த எங்களுக்கு நீர் அதிகாரம் கொடுத்திருக்கிறீரப்பா. எந்த காரியங்களுக்கும் நாங்கள் அப்பா அசுத்த ஆவிகளையோ மற்ற மனுஷர்களையோ பார்த்து நாங்கள் பயப்படாதபடிக்கு எங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்க கர்த்தர் கிருபை கொடுங்க. நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.